எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லாண்டனையே ஏத்து. எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நாளெல்லாம் நல்ல நாளே, நாளெல்லாம் திருநாளே என்பது நம்முடைய வாழ்க்கை முறை. ஒவ்வொரு மாதமும் மக நட்சத்திரம் வருகிறது. இருந்தாலும் கூட மாசி மாதத்திலே வருகின்ற மக நட்சத்திரத்துக்கு சிறப்பு உண்டு. கேது கிரகத்திற்குரிய ராசிகள் மூன்று: அஸ்வினி, மூலம், மகம். இந்த மூன்றிலே மகராசிக்கு மிகவும் பெருமை உண்டு. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தினை ஆழ்வார்கள் என்று சொல்வார்கள். மகத்திற்குரிய கிரகம் கேது. கேது ஞானகாரகன், மோட்சகாரகன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமை உடையவன். மகனத்திலே பிறந்தவர்கள் ஜெகத்தினை ஆழ்வார்கள், ஆளுமை மிக்கவர்களாக இருப்பார்கள். ஆன்மீகத்திலும் சரி, ஆட்சி திறனும் சரி மிகச்சிறப்பாக வழங்குவார்கள் என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டிய நெறிமுறை. மக நட்சத்திரத்தில் பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்ற நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக சந்திரன், குரு சூரியனுடைய நேர் பார்வையில் இருந்து வருகின்ற பொழுது அதற்கு மிக மிக சிறப்பு உண்டு. அது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது. அதைத்தான் மா மாங்கம், அதே மாதிரி மகாமகம் என்று சொல்லுகிறோம். இந்த மாமாங்கம் மகாமகம் என்று சொல்லக்கூடிய வாசகங்கள் மிகவும் ஒப்பற்ற வாசகங்கள். பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு அற்புதமான இறை நிகழ்ச்சி. உலக புகழ்பெற்ற கும்பகோணத்திலே மாமாங்க குளத்திலே இந்த நாளிலே நீராடி முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தால் ஏழு ஏழு தலைமுறைகளுக்கும் செய்த பாவங்கள் குறைகளெல்லாம் நீங்கி போகும் என்று சொல்லி நம்முடைய பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சாஸ்திர சம்பிரதாயங்களும் சொல்லுகின்றன. அந்த அளவிற்கு இந்த மக நட்சத்திரத்துக்கான ஒரு சிறப்பு உண்டு. மக நட்சத்திரக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்மம் என்பது தலைமை உடையது, தலைமை பண்புடையது. அதே மாதிரி இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் எல்லோரையும் ஆட்சி செய்ய வேண்டும், எல்லோருக்கும் தலைமை ஏற்க வேண்டும் என்ற எண்ணம் அவருடைய மனதிலே ஏற்படும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர்.
சில நட்சத்திரங்களுக்கு அற்புதமான பலன் உண்டு. அனுஷம், அதே மாதிரி மகம், இந்த நட்சத்திரங்களிலே நிறைய பேர் பிறந்திருக்கிறார்கள். ஆன்மீகத்திலே சிறந்து வழங்கியிருக்கிறார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், பன்னிரெண்டு ஆழ்வார்களிலே அதிகமான பேர் இது போன்ற நட்சத்திரங்களை பிறந்து நமக்கெல்லாம் வழிகாட்டி அருள்பாலித்திருக்கிறார்கள். திருவாசகத்தை தந்த மாணிக்கவாசக பெருந்தகை மக நட்சத்திரத்திலே பிறந்தவர். அதனால் ஒரு வாசகத்துக்கும் ஒருகார், திருவாசகத்திற்கு ஒருகார், ஒரு வாசகத்துக்கும் ஒருகார் என்ற பெயரளவுக்கு பெரும் பெருமை சேர்த்தவர் மாணிக்க வாசகர். அதே மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனார் மாசி மகத்தன்று சங்கிலி நாச்சியாரை மகிழம்பு மரத்தடியிலே இருந்து திருமணம் செய்து கொண்டார். அது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அதே மாதிரி சங்கிலி நாச்சியாரை மகிழ மரத்தடியிலே இருந்து திருமணம் செய்து சங்கிலி நாச்சியாருக்கு செய்து கொடுத்த அந்த உறுதியை மீறிய காரணத்தால் அவர் கண் பார்வையை இழந்தார். சிவபெருமான் திருவோடு ஏந்தி சுந்தரருக்காக பிச்சை கேட்ட நாளும் இந்த மாசி மகம் அற்புதமான நாள். அதாவது அடியார்களெல்லாம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். அடியார்களுடைய அன்பு பக்தி வலையிலே உட்பட்டு இறைவன் என்ன செய்கிறான், அவர்களுக்காக எல்லா விதமான காரியங்களும் செய்கிறார். திருவாரூரிலே பரவை நாச்சியாருக்காகவும் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் சேர்த்து வைப்பதற்காக இறைவன் திருவாரூர் மண்ணிலே நடந்து வந்தான் என்பது நம்மளுடைய பெரிய புராண கதை. அந்த அளவுக்கு மக நட்சத்திரமானது உயர்ந்த நட்சத்திரம். அடுத்தது பார்வதி தேவி தட்சனுக்கு மகளாக பிறந்த நாள் இந்த நாள். தட்சன், தட்ச பிரசாபதி பிரதாபதி என்று சொல்வார்கள். அவன் இறைவனுக்கு சமமானவன் என்றும் சொல்வார்கள். அதனால எம்பெருமான் சிவபெருமான் தாக்ஷாயினி என்ற திருநாமம் தாங்கிய பார்வதி தேவி தட்சனுடைய மகளை தான் திருமணம் செய்து கொண்டார். அந்த அளவிற்கு ஒரு ஒப்பற்ற நாள். அதே மாதிரி வருண பகவான் தான் பெற்ற சாபமானது நீங்கியதும் இன்றுதான். முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு ஓம் என்ற மந்திரத்தை, பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த நாள் இந்த மாசி மகன் நாள். அந்த சிறப்பு அதற்கு உண்டு. அதனால் முருகப்பெருமானுக்கு தகப்பன் சுவாமி என்ற பெயர் வந்தது, சுவாமிநாதன். அதே போன்று சைவம் வைஷ்ணவம் என்றெல்லாம் பேதங்கள் இல்லாமல் எல்லா வழிபாட்டிற்கும் சிறந்த நாள் இந்த மாசி மகம்.
ஊர் முழுவதும் நாடு முழுவதும் முருகப்பெருமானுடைய திருக்கோயில்கள், ஐயனார் திருக்கோயில்கள் அதிகமாக, அதே மாதிரி அம்பாள் மற்ற மற்ற வழிபாடுகளெல்லாம் சிறப்பாக நடக்கக்கூடிய நாள் மாசி மகம். மாசி மகத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே குளமங்கலம் என்ற ஊரிலே எழுந்து அருள்பாடிக்கின்ற பெருங்காரையடி முண்டையனார் என்ற திருக்கோயிலில் மாசி மகத்தட்டு மன்றும் ஏறத்தாழ ஒரு மூன்று நான்கு லட்சம் மக்கள் கூடுவார்கள், வழிபாடு செய்வார்கள். அந்த அளவிற்கு ஒரு பெரிய சிறப்பான வழிபாடு. அதே மாதிரி அந்த குளமங்கலம் பெருங்காரையடி முண்டையனார் கோயிலில் இருக்கின்ற குதிரை ஆசியாவிலேயே மிகவும் உயரமான பெரிய குதிரை என்ற பெருமைக்குரியது. அதில் மாலைகள் சாற்றி வழிபாடு பண்ணுவது என்பது மிக மிக அற்புதமாக இருக்கும், அம்சமாக இருக்கும். அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கிக்கு அருகில் உள்ள வாழற மாணிக்கம் என்ற திருக்கோயிலில் பெரியநாயகி அம்பாள் உடனுறை கைலாசநாதர் பெரும திருக்கோயிலிலும் மிகச்சிறப்பான வழிபாடுகள் என்று உண்டு. அங்கே இன்று ஆகாச கருப்பர வழிபாடு மிகவும் சிறப்பான வழிபாடாகும். அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்ற ஏம்பல் முத்தையனார் திருக்கோயிலிலும் மிகச்சிறப்பான வழிபாடு உண்டு. இந்த நேரங்களிலே இந்த திருக்கோயிலெல்லாம் சென்று வழிபாடு செய்வது என்பது மிக மிக நமக்கு நல்ல நன்மைகளை தரக்கூடியது. ஒவ்வொரு மாதமும் மாசி மகம் வருகிறது. அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த மாசி மகத்தினுடைய சிறப்பை சொன்னோம். நம்மளுடைய வாழ்க்கை முறையை பாருங்கள். ஒவ்வொரு பருவத்திற்கும் ஒரு பூ, ஒவ்வொரு பருவத்திற்கும் ஒரு பழம். இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் மிகவும் சிறப்பாக பலவிதமான செயல்பாடுகளை இறைவன் அற்புதங்களை ரகசியங்களை வைத்திருக்கிறான். அந்த மாதிரி அதற்கு உதாரணமாக சொல்கிறது, முத்து என்பது சிப்பியிலிருந்து கிடைக்கக்கூடியது. அதுலேயும் ஆணிமுத்து என்பது மிகவும் சிறப்பானது. ஆணி மாதத்திலே கருத்தரித்து கிடைக்கக்கூடிய முத்தானது சிறப்பிற்குரியது. அதனால் பாட்டு பாடுறாங்க, ஆணிமுத்து வாங்கி வந்தேன் ஆவணி வீதியிலே என்று ஒரு பாடல் ஒன்று, அற்புதமான பாடல். அப்போ ஆணி மாதத்தில் பெய்கின்ற மழையிலே மிகவும் வீரியமுள்ள துளியானது கடலிலே இருக்கின்ற சிற்பியானது சிப்பியானது மேலே வருகின்ற பொழுது அந்த துளியானது வீரியமாக அந்த சிப்பியில் விழுகின்ற பொழுது அது முத்தாக கருத்தரித்து மிகவும் அற்புதமாக அது வளர்ந்து நமக்கு மிகவும் பெருமைக்குரிய ஒரு ஆபரணமாக அது திகழ்கிறது.
அந்த மாதிரி தான் மாசி மகத்தினுடைய சிறப்பு. ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் வருகின்ற பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி, வைகாசியிலே விசாக நட்சத்திரத்தில் வருகின்றது முருகப்பெருமான் அவதாரம் செய்தனால் ஆணி திருமஞ்சனம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவுக்கு அற்புதமான ஒரு பஞ்சாங்க முறையை, வாழ்க்கை முறையை, கிரகங்கள் மற்றும் கோள்களுடைய இயக்கத்தை மிகச்சிறப்பாக சொல்லக்கூடிய இந்த வழிபாடானது சிறப்பான வழிபாடு. இன்றைய நாளிலே நாம் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? கும்பகோணத்திற்கு சென்று மகாமக குளத்திலே நீராடி மற்றவர்களை முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும், இறை வழிபாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொரு ஊரிலும் அருகே இருக்கின்ற கிராம தெய்வதைகள் பெரும் பெரும் கோயில்களிலே சிறப்பாக இருக்கிறது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் அவசியம் என்ன செய்ய வேண்டும்? அறந்தாங்கிக்கு அருகே உள்ள குளமங்கலம் பெருங்காரையடி முண்டைனார் கோயிலுக்கு போக வேண்டும். இறைவனை வழிபாடு செய்வது நல்ல பலன் கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி ஏம்பல் சொன்னோம், சிவகங்கை மாவட்டம், அதுவும் ஆவுடையார் கோயில் அறந்தாங்கி பக்கத்திலே இருக்கிறது. அங்கே சென்று முத்தையனாரை வழிபாடு செய்கின்ற நேரத்தில் நமக்கு நிறைந்த பலன் கிடைக்கும் என்பதை தெரிவித்து இந்த மாசி மகமானது சிறப்பான நாள், உத்தமமான நாள். இந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்கிற நேரத்தில் சிவபுராணத்தில் ஒரு வரி வரும், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் என்று சொல்வார்கள். அது மாதிரி நான் எந்த காரியத்தை செய்தாலும் அதனுடைய சிறப்புகளை எல்லாம் நினைந்து தெரிந்து கொண்டு வழிபாடு செய்தால் மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி மாசி மகத்திற்குரிய கிரகம் கேது, ஞானம் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி ராசி சிம்ம ராசி, ஆளுமைத்தன்மை உள்ளது. அதே மாதிரி இந்த மகத்திலே பிறந்தவர்கள் அத்தனை பேரும் மிகவும் ஆளுமை மிக்கவர்களாகவும் ஆன்மீக ஞானம் மிக்க மிக்கவர்களாகவும் ஞானம் பெற்றவர்களாகவும் விளங்குவார்கள். அதில் பெரிய சிறப்பு இந்த மகத நட்சத்திரத்துக்கு உண்டு என்று சொல்லி ஒவ்வொன்றையும் நாம் தெரிந்து கொண்டு வழிபாடு செய்வது என்பது மிகவும் பெருமைக்குரியது, நல்லது, நல்ல பலனை தரும் என்று சொல்லி எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். எல்லோரும் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்ய, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்பர்கள் மகிழ்வில் அறந்தாங்கி குரு சோலையப்பன்.